நிறைய பேருக்கு என்னென்னா, பொடுகு அப்படின்னு பற்றி பேசினா அது போடுறதுக்கு நம்ம மெத்தட்ஸ்லாம் சொன்னால் கூட பொடுகு இருக்கிறதுனால ஒரே பேன் வருது, ஈர் வருது அப்படிம்பாங்க. பொடுகுக்கும் பேனுக்கும் சம்பந்தமே கிடையாது. பேன் வந்து ஒரு பூச்சி, பொடுகு உங்களோட ஹெல்த் இஷ்யூ. இது ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்னன்னா, ஹேரை மெயின்டைன் பண்ணாத முதல்ல பொடுகு வருதா, அப்படியே மெயின்டைன் பண்ணாத இருக்கும்பொழுது பேன் எப்படி வருதுன்னா ஈஸியாக கேட்ச் பண்ண. பக்கத்தில் ஒரு குழந்தை இருந்ததுனாக்கா இந்த மாதிரி பொடுகு பொடுகெல்லாம் இருக்கிற தலையில் ஈஸியாக அதுக்கு உள்ளே நுழைஞ்சு அது ஸ்ப்ரெட் ஆகிடும். See, you are giving a very good chance for nest உள்ளே நுழையிறதுக்கு. அந்த பேனு உள்ளே நுழையிறதுக்கு நீங்கள் தான் சான்ஸ் கொடுக்குறீங்க. அது உள்ளே வந்த உடனே மல்டிப்ளை ஆகிறதுல the best is pan தான். பேன் மல்டிப்ளை ஆகிற மாதிரி காக்ரோச்சஸ் கூட மல்டிப்ளை ஆகாது. காக்ரோச்சுக்கு நம்ம வந்து எதான மருந்து அடிச்சிடுவோம். பேன் வந்ததுன்னா மருந்தெல்லாம் அடிக்கவே முடியாது. அதனால் பொடுகை பற்றி நம்ம குறை சொல்லிட்டு இருப்போம். அப்படியே சொல்லி பொடுகையும் பார்த்துக்க மாட்டோம், பேனையும் பார்த்துக்க மாட்டோம். ஸோ the மோர் உங்களுக்கு வந்து பேன் தலை நிறைய ஆச்சுன்னா பொடுகும் ஜாஸ்தி ஆகிடும். எதனாலன்னா இந்த பேன் வந்து வந்து இன்னும் அந்த கொஞ்சம் நஞ்ச இருக்கிற எண்ணெய் பசையும் எடுத்துரும். Because எப்படி அது மல்டிப்ளை ஆகுது? உங்கள் தலையில் இருக்கிற எண்ணெய் பசை உங்கள் தலையில் இருக்கிற அழுக்கு தான். So you are giving it a chance to multiply very fast. அது நல்லா ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆன உடனே மேலே மேலே பெயின் எல்லாம் என்ன ஆகுது, செதில் செதிலாக உதிர ஆரம்பிக்கிறது. So the condition of the scalp becomes very bad. இதில் எல்லாத்துலேருந்தே உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிலீஸ் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது, பொடுகு வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல ஆயில் அப்ளை பண்ணி தலையை நல்லா வாரி அது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா பேனு என்டர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். என்டர் ஆன பேரும் மல்டிப்ளை ஆகாமல் இருக்கும். அதை விட்டுட்டு பேனை பொடுகு வந்ததுனால பேன் வந்ததுன்னு அதையும் இதையும் கனெக்ட் பண்ணிவிட்டு you want to make everything easy. It's not so easy. See, இது எல்லாமே யாருக்கு வருது? ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கு முதல்ல ஆரம்பிக்கிறது. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் யாரோட கண்ட்ரோலில் இருக்காங்க? அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. See, their mother or father should take care of all these things. நீங்கள் எதுவுமே பண்ணாத அதுவாக எப்படி போகும்? அதுக்கப்புறமா ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு முறை வந்து ஒரு பேனுக்குன்னு ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, அதையும் தொடர்ந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ அது போகவே போகாது. ஷாம்புவை அடியோடு நீங்கள் நிறுத்தணும். சி, இது எப்படி மல்டிப்ளை ஆகுது ஃபாஸ்ட்டாக ஆகுதுன்னா, ஒன்றும் பொடுகு இருக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கிடைக்கிறது. அது மல்டிப்ளை ஆகிறதுக்கு இந்த ஸ்மெல் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ இந்த ஷாம்பூவில் அது ட்ரைனஸ் கொடுக்கறதுக்கு அதெல்லாமா சேர்ந்து அதுக்கு இன்னும் மல்டிப்ளை ஆகிறது ஃபாஸ்ட்டாக எடுத்து அப்படியே காதோரம் கழுத்தோரெல்லாம் ஈராக இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் நீங்களே தான். ஸோ பொடுகு பேனு ரெண்டும் வேறு வேறு. பொடுகு ஹெல்த் இஷ்யூ, அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது முதலேருந்தே. டீஹைட்ரேஷனில் வருது தான் பொடுகு.
பொடுகுனால பேன் கிடையாது, பேன் உள்ளே நுழைஞ்சு அதுதான் இதை மல்டிப்ளை பண்ணுறது. பொடுகு மல்டிப்ளை பண்ணுறது பேன் தான். பேன் வந்து பொடுகால உள்ள நுழையிறது இல்லை, உள்ள நுழையிறதுக்கு நீங்கள் தான் சான்ஸ் கொடுக்குறீங்க அதுக்கு. அதனால் எல்லாரும் வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு தப்பு தப்பாக பேன் அந்த பொடுகு இருந்தது பொடுகு இருந்தது அதனால் பேன் வந்துடுது அப்படின்னு சொல்லாத, பொடுகு வராமல் முதல்ல பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் வராமல் இருக்கிறதுக்கு ஷாம்பு ஒன்று எடுத்துகிட்டு, ஆக மொத்தம் ரெண்டுத்துக்குமே காரணம் உங்களோட ஹெர்பல் இல்லாத கெமிக்கல் ஷாம்பூஸ். இதை ரெண்டும் நிறுத்தினா முதல்ல பொடுகு போகும், அதுக்கப்புறம் பேனும் போகும்.